எங்க வீட்டு பிரச்சனையா தான் நான் பாவித்து அதை சரி செய்ய எல்லா முழு முயற்சியும் நான் எடுப்பேன். அண்ணன் சொன்ன மாதிரி சில இன்னைக்கு அரசியல் சூழ்நிலை எப்படி இருக்குன்னா, தமிழகத்தை வந்து ஒரு வஞ்சிக்கிற ஒரு ஒன்றிய அரசு அங்க உட்கார்ந்துருக்கு. மோடி என்பவர் வந்து ஒரு பிரதம மந்திரி மட்டுமல்ல, இந்த நாட்டை வந்து எப்படியாவது பிடிக்கணும்னு ஒரு சர்வாதிகாரியும் கூட. அதனால இன்னைக்கு தமிழகத்துக்கு வந்து கிடைக்க வேண்டிய எந்த நிதிகளையும் எல்லாத்தையும் வந்து நிறுத்தும் போது கூட மாண்புமிகு முதலமைச்சர் தளபதி அவர்களின் விடாத முயற்சினால் எந்த மேஜர் பிரச்சனையும் வராம இது வரைக்கும் நம்மளை காப்பாத்திட்டு வர்றாரு. அதுல ஆயிரம் ரூபாய் கொடுக்கறது எல்லாம் வந்து பெரிய விஷயம். இந்த காலகட்டத்துல நடக்க முடியாத விஷயம், நிதி வராத போது. அப்போ இந்த நூறு நாள் வேலையை வந்து உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும், இது சோனியாமா கொண்டு வந்த ஒரு திட்டம். அதனாலேயே இதை வந்து நிறுத்தணும்ன்றது மோடியுடைய எண்ணம். ஆனாலும் எந்த காரணத்துக்கும் நிறுத்த விட மாட்டோம். அதற்கான சண்டைகள் நம்ம கண்டிப்பா போடுவோம். ஆஹ் உங்கள் சார்பில் உங்கள் குரலாக நான் அங்க பார்லிமெண்ட் இருப்பேன்ற வாக்குறுதி உங்களுக்கு கொடுத்து இன்னைக்கு வந்து ஒரு சில விஷயங்களை மட்டும் நான் சொல்ல விரும்புறேன். அதாவது நிலம் வந்து மக்களுக்கு ஈஸியா கிடைச்ச விஷயம் கிடையாது. இன்னைக்கு பட்டாக்கு எல்லாம் நம்ம நிக்கிறோம். அதே மாதிரி ஒரு காலகட்டத்துல நிலம் சாதாரண விஷயம் கிடையாது. அந்த காலத்துல எல்லாம் ஜமீன்தார்கிட்ட தான் இருந்தது, யார்கிட்டயும் ஏழை மக்கள் கிட்ட இல்ல. முதல் முதலாக இந்த நிலத்தை எல்லாம் பிரிச்சு மக்களுக்கு கொடுத்த ஒரு அரசாங்கம் அந்த காலத்துல சுதந்திர போராட்டத்திற்காக ஈடுபட்ட காங்கிரஸ் அரசாங்கம், நம்மளுடைய மற்ற எல்லா ஜனநாயக கட்சிகளும் இந்தியா கூட்டணியை சேர்ந்த கட்சிகளும் சேர்ந்துதான் அதெல்லாம் பண்ணாங்க. இன்னைக்கு அதே மாதிரி ஒரு புரட்சி வந்து இங்க தமிழகத்திலும் நடந்திருக்கு. இந்த ஏரியா ஃபுல்லா பெல்ட் ஏரியான்னு சொல்லிட்டு பட்டா கொடுக்காம அறுபது எழுபது வருஷமா பட்டாவே கிடையாம இருந்தது. அறுபதுல இருந்து பட்டா கிடையாது. முதல் முறை நம்ம முதலமைச்சர் வந்து இந்த பெல்ட் ஏரியாலையும் பட்டா கொடுக்கலான்ற ஒரு ஒரு ஆர்டரை போட்டதுனால இன்னைக்கு ஒரு லட்சம் பேருக்கு வந்து பட்டா ஒரே மேடையில, எனக்கு ரொம்ப மகிழ்ச்சி தந்த ஒரு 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 சாதனை. ஒரே மேடையில ஒரு லட்சம் பேருக்கு பட்டா வழங்கிய ஒரு பெரிய சாதனை நடந்தது. இது நிஜமான கோடான கோடி நன்றிகள் நம்ம முதலமைச்சர் அவர்களுக்கு. ரெண்டாவது, விடுபட்டது நிறைய பேருக்கு விடுபட்டு போயிருக்கு, அதுவும் உண்மைதான். நிறைய பேருக்கு இல்ல, சில பேருக்கு தான். அந்த விடுபட்டதையும் இப்ப வர காலகட்டத்துல ஆஹ் எனக்கு என்ன சொன்னாங்கன்னா, மாண்புமிகு துணை முதலமைச்சர் கொடுக்க இருக்கிறாரு. அந்த இடத்துல என்னுடைய ரெவன்யூ ஆபீசர் நான் சொல்ல விரும்புறதுன்னா, ஒருத்தருக்கு கூட பட்டா மிஸ் ஆகக்கூடாது, எல்லாருக்கும் பட்டா கிடைக்கிற விஷயத்தை நீங்க செய்யணும் உங்ககிட்ட வந்து நான் வேண்டி கேட்டுக்கொள்கிறேன். இரண்டாவது, ஜனநாயகத்துக்காக மக்களுக்காக மக்களை பத்தி யோசிக்கக்கூடிய அரசாங்கம் சித்தாந்தம் வந்து அது இந்தியா கூட்டணிக்கு தான் இருக்கு. அது திராவிட முன்னேற்ற கழகமா இருக்கட்டும், காங்கிரஸ் பேரியக்கமா இருக்கட்டும், இல்ல இந்தியா கூட்டணியை சேர்ந்த விடுதலை சிறுத்தைகளா இருக்கட்டும், கம்யூனிஸ்ட் பேரியக்கங்களா இருக்கட்டும், மக்களோடு பயணிக்கும் சக்திகள் இது.
மக்களை வந்து ஆதிக்கப்படுத்துற சக்திகள் வந்து இந்த பாஜக, இன்னைக்கு அதிமுக அவங்களோட சேர்ந்துக்கிட்டு எல்லாம் பண்றது. அவர்களோடு என்னைக்கும் எந்த காலகட்டத்திற்கும் நாம் சென்றால் பிரச்சனைகள் தான் ஆகும். வரப்போற காலங்களிலும் அதை நீங்க ந- நல்லா மனசுல வச்சுக்கணும். பெண்கள் நீங்க வந்து அறிவா தெளிவா அதை புரிஞ்சிக்கக்கூடிய ஆட்கள். நீங்களும் அதை அஹ், சரியாக மற்றவங்களுக்கு எடுத்து சொல்லணும். திருப்பி திருப்பி நான் வருவேன், அண்ணனும் வருவாங்க. உங்களுடைய பிரச்சனைகள் எதுவா இருந்தாலும் நீங்க வந்து சொல்லுங்க. என்னுடைய என்னுடைய அலுவலகம் வந்து நம்மளுடைய திருவள்ளூர் ஆபீஸ்க்கே இல்லைன்னா என் வீடு வந்து கொளத்தூர்ல இருக்கு. எப்ப வேணா நீங்க வந்து உங்க மனுக்களை கொடுங்க. அதற்கான முழு முயற்சி எடுத்து அந்த மனுக்களை சரி செய்யும் இதை பார்ப்போம். நான் இந்த மனுவெல்லாம் எடுத்து இதை சரி செய்யும் வாக்குறுதி உங்களுக்கு கொடுக்குறேன். நன்றி.